வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தேமுதிகவுடன் கூட்டணியை கூட்டணி வைப்பதற்கான பேச்சுவார்த்தை தற்போது தொடங்கியுள்ளது. தற்போது அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் S P Velumani, Thangamani, K P Anbazhagan, Benjamin உள்ளிட்டோர் தற்போது சாலிகிராமத்தில் உள்ள விஜயகாந்த் இல்லத்தில் தற்போதைய அதன் தலைவர் பிரேமலதாவையும் அவரது மைத்துன அவரது தம்பி சுதீஷையும் சந்தித்து கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். முன்னதாக அங்கு வந்தவர்களை அந்த கட்சியின் முக்கிய நிர்வாகியான பார்த்தசாரதி வரவேற்றிருந்தார். ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அதிமுகவுடன் தான் தேமுதிக கூட்டணி அமைத்து நான்கு தொகுதிகளில் போட்டியிட்டு போட்டியிட்டது. அதே போலதான் தற்போதைய இந்த நாடாளுமன்ற தேர்தலையும் ஒன்றாக சந்திக்கலாம் என்ற நிலையில் தற்போது இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையானது துவங்கியிருக்கிறது. எந்தெந்த தொகுதிகள் வேண்டும், எத்தனை தொகுதிகள் கேட்கிறீர்கள், அல்லது அந்த கேட்கக்கூடிய தொகுதிகள் எந்தெந்த தொகுதிகள் வேண்டும் என்பது போன்ற பேச்சுக்கள் தற்போது பேசப்பட்டு வருகிறது. இதற்கு முன்னதாக ஏற்கனவே முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸை சந்தித்து இது குறித்து பேசியிருந்தார். என்ற நிலையிலும் கடந்த இரண்டு வாரங்களாக எந்த ஒரு முன்னேற்றமும் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு இல்லாத போது தற்போது இன்றைய இந்த சந்திப்பு மூலம் மீண்டும் அந்த அதிமுக கூட்டணியின் அந்த பரபரப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் அதிமுக தனது தலைமை அலுவலகத்தில் விருப்ப மனு வந்து இன்றுடன் அந்த வழங்கு விருப்ப மனு வழங்குவது இன்றுடன் முடிவடையும் என்று அறிவித்திருந்த நிலையில் வரும் மார்ச் ஆறாம் தேதி வரை அதையும் நீட்டி இருக்கிறது நீட்டித்திருக்கிறது. மேலும் அடுத்தடுத்த நாட்களில் தேமு அதிமுக தலைமையிலான அந்த கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை என்பது பாமகவுடனும் துவங்கும் என்றுதான் அரசியல் வட்டாரங்கள் கூறுகிறது.